இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒத்தாசை பண்ண தேவனாலே கூடும். இரண்டு நாளாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம். ஒத்தாசை செய்யவும் விழ பண்ணவும் தேவனாலே கூடும் என்றான். அமத்சியா ஆரம்பத்தில் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். ஆனால் ஆவியில் ஆரம்பித்தவன் மாம்சத்தில் முடித்து விட்டான். ஏனென்றால் அவனுடைய இருதயத்தில் தாழ்மை இல்லை. அவனுக்கு பெருமை வந்தது நிமித்தம் ஆலோசனைகளுக்கு செவி கொடாமல் போகின்றான். கர்த்தரை விட்டு அமத்சியா ராஜா பின் வாங்குகிறான். அப்பொழுது தீர்க்கதரிசி இந்த வார்த்தைகளினால் அவனை எச்சரிக்கிறான். இன்றும் சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாமோ நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாமோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்ற வார்த்தையின்படி நாம் கர்த்தரை எல்லா சூழ்நிலைகளிலும் சார்ந்து கொள்வோம். அப்பொழுது அவருடைய ஒத்தாசை நமக்கு கிடைக்கும். நாம் விழாதபடிக்கு கர்த்தருடைய ஆலோசனைகளில் நடப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுக்கு ஒத்தாசை பண்ண உம்மாலே ஆகும். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.